என்னாச்சுப்பா?
ஏய் யாராது வேலையை பிரிக்கிறது? ஏய் யாருன்னு கேக்குறேன்ல.
ஏய் யார் யா தடையை தாண்டி ஊருக்குள்ள வந்தது?
ஏன்பா வழியை மறிச்சு கட்டிருக்கீங்க?
யார் நீங்க எல்லாம்? எதுக்கு இந்த பக்கம் வரீங்க?
நாங்களாம் இந்த மலை மேலே இருக்கிற மூலிகை ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கோம்.
ஏய் தள்ளுப்பா, தலைவர் வர்றாரு.
யாருப்பா அது? என்ன பிரச்சனை எங்க?
நம்ம மலையில மூலிகை ஆராய்ச்சி பண்ண போறாங்களாம்.
என்ன மூலிகை ஆராய்ச்சியா?
ஐயா, இவங்களாம் படிக்கிற பசங்க. இவங்க படிப்பு விஷயமா மூலிகை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த விஷயமா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கூட வாங்கியிருக்கோம்.
அரசாங்க அனுமதி கொடுத்துருக்கலாம், ஆனா நாங்க விட மாட்டோம்.
உங்ககிட்ட நாங்க அனுமதி கேட்கவே இல்லையே.
தம்பி, முந்தி வந்த செவிய பிந்தி வந்த கொம்பு முந்த கூடாது, பேசாம இருங்க.
ம்.
ஐயா, நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இது பசங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்.
என்னையா எங்க ஊர் தலைவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நீங்க திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்கீங்க. மொத்த பேரை வெளில போறீங்களா இல்ல ஆத்தாவை பொலி போட்டுறவா?
ஏய் சும்மா இருங்கப்பா, ஆள் ஆளுக்கு அருவாதை திட்டாம. தோகமலையில் இருக்க எங்க ஆத்தாவுக்கு காப்பு கட்டி இருக்கோம். அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் வெளியாட்களை யாரையும் நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம்.
ஐயா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் தோகை மலைக்கு போகல, அதுக்கு பின்னாடி இருக்கிற பச்சை மலைக்கு தான் போகிறோம். போக விடுங்க ஐயா.
இவங்க கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க ஐயா. நீங்க கொஞ்சம் தள்ளிங்க ஐயா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏ உப்புளி, நிறுத்துப்பாவும் வெங்காய கோபத்தை. ஆள் ஆளுக்கு கோபப்பட்டுக்கிட்டு. தோகமலையில் இருக்கிற எங்க ஆத்தாவுடைய கோபத்தை தனிய வைக்கிறதுக்காக எங்க மலைஜாதி பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நடத்துற நிர்வாண பூஜையாது. அந்த பூஜைக்கு நாங்களே போறதில்லை, ஏன் போகவும் கூடாது. அதுதான் எங்க குல வழக்கம். அப்படி இருக்க உங்களை எப்படி அனுப்ப முடியும்? அனுப்புனா சாமி குத்தம் ஆயிடும்யா. அது உங்களுக்கு ஆபத்து, எங்களுக்கு ஆபத்து. பேசாம திரும்பி போயிடுங்கய்யா.
நாங்களும் தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க தான். அதுக்காக கன்னி பெண்களாம் வச்சு நிர்வாண பூஜையெல்லாம்
அது உங்களுக்கு தேவையில்லாதது. ஆண்டாண்டு காலமா எங்க முன்னோர்கள் நடத்தின விழா இது. அதை இப்ப நாங்க நடத்திட்டு இருக்கோம். அதை நாங்க நடத்தலைன்னா எங்க ஆத்தாவுடைய கோபம் தீராது.
நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க. இப்போ எங்களை பச்சை மலைக்கு போக விடுங்க.
யோ, இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
இப்ப போக முடியாது, நீங்க திரும்பி போங்க. திருவிழா முடிஞ்ச உடனே வாங்க, வந்து உங்க ஆராய்ச்சி நடத்துங்க.
ஆ, நேர் வழி இல்லைன்னா குறுக்கு வழி. சரி வாங்கப்பா.
சார் இப்போ எப்படி சார் போகிறது?
ம், பார்த்துவோம் போ. ரைட்டில் ரைட்டில்.
ஆ சரி சார்.
டேய், சும்மா இருக்க முடியாதுல்ல?
ஏண்டா காக்கா குருவி கூட காளியாத்தாவுக்கு விரதம் இருக்கு.
உனக்கு பொம்பளை சுகம் கேக்குதோ?
தப்பு எதுவும் நடக்கல?
ஒன்னும் நடக்கல ஐயா. அதுக்கு முன்னாடியே அவனை புடிச்சிட்டு வந்துட்டோம்.
இந்த பாருங்கப்பா, இந்த விஷயம் காக்கா பூச்சாண்டியார் காதுக்கு போகக்கூடாது. என்ன புரியுதா?
அப்ப அவனை சும்மா விட சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலையப்பா.
அப்ப என்ன பண்ண போறீங்க தலைவரே?
திருவிழா முடிகிற வரைக்கும் நம் குலசாமி வழக்கப்படி இந்த ஊரை விட்டு மட்டுமல்ல, இந்த மலையை விட்டு இவனை ஒதுக்கி வைக்கிறேன். இனி இவன் ஒரு நாழிகை கூட இங்க இருக்கக்கூடாது. பூஜை முடிஞ்சு ஆத்தாவுடைய கோபம் தணிஞ்சு ஆத்தா பழைய நிலைக்கு திரும்பல, அங்க விழுற முத பள்ளி நீதாண்டா. இவன் கட்டா வச்சுட்டு கூட்டிட்டு போங்கடா.
ஏய் வாடா.
ஏய் கோகுல், ஏன் எல்லாரும் டல்லா வராங்க?
ஆமால,
நாம ஒண்ணு பண்ணலாமா? ஒரு காமெடி கிளிப்பை ஷூட் பண்ணி நம்ம டிவி ப்ரோகிராம்ல போடலாமா?
Super idea. ஹே தீபிகா, நீயே பேசுறியா?
ஓகே.
ம் இரு.
ஏய் பாத்து.
சரி சரி.
Hi and hello to everyone. This is your Deepika and welcome to our new program Fast Forest with our G M T V guys. சோகமா இருக்கிறவங்களை குஷியாக்குறது தான் இந்த ப்ரோகிராமோட கான்செப்ட். ஹாய் முத்து.
அது நான் காலையிலே போயிட்டேன்.
ஐயோ, ஏய் பிளேடு போடாதயா. இந்த ஃபாஸ்ட் ஃபாரஸ்ட்ங்கற ப்ரோகிராம்க்கு ஏத்த மாதிரி நான் உங்களை ஃபாஸ்டா கேள்வி கேட்பேன், நீங்க ஃபாஸ்டா பதில் சொல்லணும்.
என்ன ப்ரோகிராம்? பாஸ் பாஸா?
ஐயோ, பாஸ் பாஸ் இல்ல, ஃபாஸ்ட் ஃபாரஸ்ட்.
ஓ, நம்ம ஃபாரஸ்ட்ல இருக்கறனால ஃபாஸ்ட் ஃபாரஸ்டா? என்ன ஒரு அரிய கண்டுபிடிப்பு.
Yeah yeah, you right. Okay, நான் இப்போ ஃபாஸ்டா क्वेश्चन கேட்பேன், நீங்க அதுக்கு ஃபாஸ்டா பதில் சொல்லணும். ரெடியா? ரெடியா கைஸ்? இப்போ நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, சரியா? காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்ப திடீர்னு ஒரு புலி வருது உங்க முன்னாடி. நீங்க என்ன செய்வீங்க?
எங்க கூட தான் சிங்கம் இருக்கும்போது நாங்க எதுக்கு கவலைப்படணும்?
சிங்கமா?
நம்ம கணேஷ் சார் தான்.
கணேஷ் சார்
உங்க கிட்ட போய் கேட்டேன் பாரு, சிங்கத்தையே அசிங்கப்படுத்திட்டீங்கடா. வா போலாம். இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிற இந்த காட்டுல நிஜமாவே சிங்கம் புலியில இருக்கும் போல இருக்கு.
காடை பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குல்ல?
ஆமாண்டி, ஆனா அழகாவும் இருக்குல்ல.
வா வா, சீக்கிரம் வா.
ம், yeah, I'm coming.
ஹலோ, ஆமா சார்.
யார் கேசவன் தானே? ஆ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, சௌக்கியம்தான், சௌக்கியம்தான்.
என்ன சார் விசேஷம்?
ஒன்றுமில்ல, இங்கே ஒரு கல்வெட்டு ஒன்று பார்த்தேன்.
என்னது கல்வெட்டா?
ஆ, அந்த எழுத்துக்கள்லாம் பழங்காலத்து தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தெரியுது. அது எனக்கு ஒன்றுமே புரியல.
சார், நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க?
தோகமலையில தான்.
தோகைமலை இல்லையா?
ஆ, அங்கே தான்.
கணேஷ் சார், நீங்க ஒன்று பண்ணுங்க.
சொல்லுங்க.
இந்த கல்வெட்டை அப்படியே மொபைலில் படம் பிடிச்சி எனக்கு அனுப்பி வைங்க சார்.
ஆ, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். நீங்கள் வர முடியுமா கேசவன்?
வரேன் சார், நேரில் வந்து பார்க்குறேன். Okay
okay.
காட்டு விலங்குகளோட சத்தத்தை விட இங்க என்ன சுத்தி இருக்கிற விலங்குகளோட சத்தம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குங்க. இங்க பாருங்க எவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு. ஏய் மைக்க குடு.
செம்மையா கலாய்க்கிறா பாரு. ஏய் தீபி, இங்க வாயே.
ஐயோ கை வலிக்குது, விடுடி. ஏன் இழுக்கிற?
ஒன் பாத்ரூம் போகணும்.
ஐயோ அந்த பக்கமா போயேண்டி.
ம்.
அந்த குட்டியான எங்களை மிரட்டாம இருக்கிறதுக்கு காரணம் எங்க கூட ஒரு சிங்கத்தை வச்சிருக்கோம்.
தீபி, ஏய் என்னடி ஆச்சு? ஏய் வைஷு, என்ன ஆச்சு சொல்லு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு சொல்லு?
ஏய் தீபிகா, வைஷு,
வைஷு, சொல்லுடி. அங்க அங்க எலும்பு கூடு பார்த்து அது எந்திரிச்சு.
ஏய் வைஷு, என்ன எலும்பு கூட?
என்னாச்சு வைஷு?
வைஷு, எனக்கு பயமா இருக்குடி.
என்ன
என்ன சொல்ற?
இதுவா? டேய், அதை எடுத்து என்னடா பண்ற?
டேய், அந்த கண்ணாடியை கொடு.
டேய்
இந்தா.
இதை வச்சு என்ன பண்ண போற?
என்னடா பிளான் உனக்கு?
டேய் என்னடா பண்ற?
ஓடி.
டேய் மச்சி, வள்ளுவர் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் செத்துருப்பான் போல இருக்குடா.
டேய் என்னடா சொல்ற? புரியும்படி சொல்றா.
பாவண்டா தீபிகா, உன்னெல்லாம் போய்
அடிங்க. டேய் விஷயத்துக்கு வாடா, ஓரா ஓட்டுற.
சொல்றேன் சொல்றேன். வள்ளுவர் இடுக்கன் வருங்கால் நகுகன்னு சொல்லிட்டு இருந்தார்ல ஒண்ணுல, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் செத்துருப்பான் போலடா.
ஏய் சிங்கத்துக்கு வழி விடுறா.
என்னப்பா என்ன இது? இதெல்லாம் ஒரு விளையாட்டா? வாங்கப்பா வாங்கடா.
சொல்லிட்டாரா, வாங்கடா.
ஏய் என்ன முறைக்கிற?
<laughs> என்ன வைஷ்ணவி?
முடியல சார், என்னால முடியல.
ம்
காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. இன்னைக்கு இங்கே எங்கேயாவது தங்கிட்டு நாளைக்கு போலாம் சார்.
ஏம்பா பாய்ஸ், வைஷ்ணவி சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட் இங்கேயே தங்கிடலாம்.
ஆ ஆ
ஏதாவது நல்ல இடமா பார்த்து டென்ட் ஏதாவது போடுங்க.
சரிங்க சார்.